அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானவர்கள் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிற சூழலில் அவர்களுக்கு எதிரான விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளான பாரதிய ஜனதாவும் சங் பரிவார்களும் அம்பேத்கருக்கான பிம்பங்களை உயர்த்தி பிடிப்பதிலே கவனம் செலுத்தினார்கள். அதில் ஒன்றுதான் அரசமைப்பு சட்ட தினத்தை கொண்டாடுவதும் என்கிற அறிவிப்புமாகும். புதுதில்லியிலே அவர் வாழ்ந்த இல்லம் அலிப்பூர் சாலை எண் இருபத்தி ஆறு, அந்த இடத்தை இன்டர்நேஷனல் மெமோரியல் சென்டர் என்று சர்வதேச நினைவகமாக இன்றைக்கு அவர்கள் மாற்றி இருக்கிறார்கள். அந்த கட்டிட வடிவமே அரசமைப்பு சட்ட புத்தகம் திறந்து வைத்திருப்பதை போன்ற வடிவம்தான். அந்த நீங்க வெளியிலிருந்து பார்த்தால், the Ariel view, மேலிருந்து பார்த்தால் அரசமைப்பு சட்டம் திறந்து வைத்தது இருப்பதை போன்று அது வடிவமைக்கப்பட்டிருக்கும். அந்த டெரஸ் பகுதியிலே பிரியாம்பிள் ஆஃப் the constitution அந்த முகப்புரை அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும். இதை பிஜேபி அரசு செய்தது என்பது உண்மைதான். மும்பையிலே அரபிக் கடலோரத்திலே அவருடைய உடல் எரியூட்ட பெற்று அந்த சாம்பல் இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிற இடம் நினைவிடமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அது மிக குறுகிய இடம் என்பதனால் பொதுமக்களின் வேண்டுகோளை ஏற்று பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு அதற்கு அருகிலே இருந்த அரசுக்கு சொந்தமான நிலத்தை கையகப்படுத்தி ஒன்றரை ஏக்கர் என்று கருதுகிறேன், ஏக்கர் கணக்கில் அந்த நிலத்தை கையகப்படுத்தி அதை விரிவாக்கம் செய்து அந்த இடத்தில் நானூற்றி முப்பத்தி மூணு அடி உயரத்திலே புரட்சியாளர் அம்பேத்கருக்கு திருவுருவச் சிலை அமைக்கிறார்கள் என்பதும் உண்மைதான். லண்டனுக்கு அவர் படிக்கச் சென்ற போது தங்கியிருந்த இல்லம் எது என்று தேடி கண்டுபிடித்து அந்த இல்லத்தை விலைக்கு வாங்கி அம்பேத்கர் நினைவிடம் என்று அங்கே பெயர் சூட்டி இருப்பதும் உண்மைதான். இவையெல்லாம் எதற்காக பிஜேபி செய்கிறது? பிஜேபி அரசு செய்கிறது? அம்பேத்கர் அவர்கள் மீது இவ்வளவு பற்றுள்ளவர்களை எப்படி நாம் விமர்சிக்க முடியும் என்ற கேள்வி இயல் எழுவது இயல்புதான். இதுதான் அவர்களின் வெற்றி, இதுதான் அவர்களின் சூது, இதுதான் அவர்களின் சூழ்ச்சி. தந்தை பெரியாரை நேரடியாக தங்களின் கொள்கை பகைவர் என்று அவர்களால் சொல்ல முடியும், சொல்ல முடிகிறது. புரட்சியாளர் அம்பேத்கரை தங்களின் கொள்கை பகைவர் என்று அவர்களால் அறிவிக்க முடியவில்லை. ஆனால் உண்மையிலேயே பிஜேபி ஆர் எஸ் எஸ் சக்திகளின் முதன்மையான எதிரி, உண்மையான எதிரி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான். அவர் எழுதிய அரசமைப்பு சட்டம் தான். இதை அவர்களால் சொல்ல முடியாது என்பதுதான் பாலிடிக்ஸ், அதுதான் அரசியல். அகில இந்திய அளவில் புரட்சியாளர் அம்பேத்கரை நம்பக்கூடிய மக்கள் எண்ணிக்கை என்பது, இந்த சமூகத்தினரின் எண்ணிக்கை என்பது மிகப்பெரிய சக்தி. அவர்கள் வாக்காளர்களாக இருக்கிறார்கள். முப்பது கோடிக்கு மேலான அந்த மக்கள் யார் பக்கம் நிற்கிறார்களோ, யாருக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார்கள். காந்தி காலத்திலிருந்து, அம்பேத்கர் வாழ்ந்த அந்த சமகால தலைவரான காந்தி காலத்திலிருந்தே இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் அவர்ணாஸ் சாதிய சமூக கட்டமைப்புக்கு வெளியே இருந்து அதை எதிர்த்து கொண்டிருக்கிற மக்கள் காந்தியின் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள், காங்கிரசின் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அவர்களுக்கே தொடர்ந்து நூறு விழுக்காடு வாக்களித்து வந்தார்கள். காங்கிரஸை அழித்தொழிக்க வேண்டுமானால் காங்கிரசுக்கு தொடர்ந்து வாக்களிக்கக்கூடிய தலித் மற்றும் பழங்குடி மக்களின் வாக்குகளை காங்கிரசுக்கு போக விடாமல் தடுக்க வேண்டும். தலித்துகள் மற்றும் பழங்குடியினரை நேரடியாக காங்கிரசுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று சொல்லி தடுக்க முடியாது. ஆகவே அந்த மக்கள் எந்த பிம்பத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ அந்த பிம்பத்தை தம்பயப்படுத்திக் கொள்ள வேண்டும், சுவீகரித்துக் கொள்ள வேண்டும், கையகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற ஸ்ட்ராட்டஜி ஆர் எஸ் எஸ் உடைய ஸ்ட்ராட்டஜி. பெரியாரை எதிர்ப்பதனால் அவர்களுக்கு ஏற்படுகிற வாக்கு இழப்பு என்பது மிக மிக ஒப்பீட்டளவிலே சொற்பமானது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை எதிர்ப்பதனால் அவர்களுக்கு ஏற்பட போகிற பாதிப்பு என்பது மதிப்பிட முடியாதது. இப்போதும் தலித்துகளும் பழங்குடியினரும் இந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு வரையில் அவர்கள் காங்கிரஸ் மீது வைத்திருந்த நம்பிக்கைதான் பெருநம்பிக்கை. காங்கிரஸ் அந்த காங்கிரசோடு சேருகிற கட்சியினருக்கு வாக்களித்தார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆகவே அதை தடுப்பதற்கு தலித்துகளை அரவணைக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்கிறது. தலித்துகளை அரவணைப்பது என்பது அவர்கள் பெரிதும் நம்புகிற அடையாளமாக இருக்கிற புரட்சியாளர் அம்பேத்கரை சுவீகரித்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இதுதான் ஸ்ட்ராட்டஜி, இதுதான் அவர்கள் கையாளுகிற உத்தி. இரண்டு முக்கிய காரணங்களுக்காகத்தான் தலித்துகளோடும் அம்பேத்கரை கொண்டாடுவது என்கிற நிலைப்பாட்டோடும் அவர்கள் இணைந்து நிற்கிறார்கள். இரண்டு முக்கிய காரணம். ஒன்று மிக முக்கியமானது, காங்கிரஸை பலவீனப்படுத்துவது. இரண்டாவது அதிமுக்கியமானது, தலித்துகள் சமூகத்தினரிடையே நிகழக்கூடிய மதமாற்றத்தை தடுப்பது.
இந்தியா முழுவதும் நாள்தோறும் தலித்துகள் ஏதேனும் ஒரு வகையிலே மதம் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கிற கிறிஸ்தவர்களில் பெரும்பான்மை தலித்துகள் தான். இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களில் பெரும்பான்மை தலித்துகள் தான். இந்தியாவில் இருக்கிற பௌத்தர்கள் முழுக்க தலித்துகள் தான். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்து மதம் நாளுக்கு நாள் பலவீனப்பட பலவீனம் அடைவதற்கு காரணம் இங்கே மாஸ் கன்வர்ஷன் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. கிராமம் கிராமமாக மக்கள் வேறு மதங்களை தழுவுகிறார்கள். இந்து மதத்தில் இருந்து வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடையாளங்களை துறந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே இந்த கன்வர்ஷன் என்கிற மதமாற்றத்தை தடுத்து நிறுத்துவதற்கும் காங்கிரஸ் மீது இவர்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையை தகர்ப்பதற்கும் அம்பேத்கர் அவர்களுக்கு தேவைப்படுகிறார்கள். எனவே இவர்கள் அம்பேத்கரின் கொள்கை மீது பற்றுக்கொண்டு இன்டர்நேஷனல் மெமோரியல் சென்டரை கட்டிவிடவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் பேசிய அரசியலின் மீது இருக்கிற பற்றுதலின் அடிப்படையில் அவருடைய நினைவிடத்தை புதுப்பிக்கவில்லை, லண்டனில் நினைவிடத்தை எழுப்பவில்லை. இதெல்லாம் இந்த மக்களை ஏய்ப்பதற்கு கையாளக்கூடிய உத்திகள் என்பதை மறந்துவிடக் கூடாது. இரண்டு முக்கிய காரணம்: காங்கிரசுக்கு வாக்களிப்பதை தடுக்க வேண்டும், கன்வர்ஷன் என்கிற மதமாற்றத்தை தடுக்க வேண்டும்.